விவசாயிகளுக்கு பயிர் பாதுகாப்பிற்காக காப்பீடு திட்டத்தை அமல்படுத்த போது கூட அந்த காப்பீட்டு பணத்தை ஒழுங்காக செலுத்தாமல் விவசாயிகளை வஞ்சித்தது இந்த திமுக அரசு. அதனால விவசாயிகளுக்கு பாதிப்பு வந்த போது அவர்கள் அந்த காப்பீட்டு தொகையை பெற முடியாமல் தவித்தார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விவசாயிகளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என பிரதமர் மோடி நினைக்கிறார். ஆனா இங்க இருக்கக்கூடிய விவசாயத்துறை அமைச்சர் தன்னுடைய சொந்த மாவட்டத்து மக்கள் அவர்கள் வெள்ளம் வந்த போதும் சரி, சாத்தனூர் அணையை திறந்து விட்டு அத்தனை மக்களையும் வெள்ளத்துல படுத்தி எடுத்தாங்க. அதே போல கரும்பு விவசாயி பார்த்தோம், பலாப்பழம் பயிரிடக்கூடிய அந்த விவசாயிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. முந்திரிக்கான குறைந்தபட்ச ஆதார விலை என்பது அவர்கள் சொன்ன வாக்குறுதியை கூட விவசாயத்துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தினுடைய மக்களுக்கு நிறைவேற்றி தரவில்லை. இது மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசாக இருக்கிறது. இன்னைக்கு அவர்களுக்கு இருக்கின்ற ஒரே வேலை என்ன தெரியுமா? ஒருபுறம் தன்னுடைய மகனை சிம்மாசனத்தில் அமர வைத்து மக்கள் முன்னால, ஐயோ என் மகனை பார்த்தீங்களா, என் மகனை பார்த்தீங்களா, இளவரசனை பார்த்தீங்களா, என்னமா அவர் அப்படியே பர்ஃபார்ம் பண்றாரு. இதுல விட கொடுமை என்னன்னா, இதோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சகோதரர்கள் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துல முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களோடு சரிசமமாக அரசியல் செய்த அத்தனை பேரும் இன்று உதயநிதி stalin அவர்களே வாழ்க என்று அவர் முன்பாக காலில் விழுந்து கிடக்கிறார்களே, இது சுயமரியாதை பேசுற இயக்கமா? இதுதான் சமூக நீதியா? இவங்க பேசுற சமூக நீதியா? எந்த அளவிற்கு ஒரு குடும்பத்தின் கீழாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு நேற்று திருவண்ணாமலையில் நடந்த மாநாடு உதாரணம். அரசாங்க பணத்தை எடுக்க வேண்டியது. சினிமா நடிகர் நடிகைகளை நான் அவங்கள குறைச்சு மதிப்பிடலை. அவர்களுடைய புகழை பயன்படுத்தி கொண்டு அவர்களை எல்லாம் அழைத்து சம்பந்தமே இல்லாமல் அவர்களை எல்லாம் இந்த அரசாங்கத்தை பற்றி, உதயநிதி stalin அவர்களை பற்றி புகழ வைத்து ஒரு மிகப்பெரிய மேடையை அமைத்துக் கொடுப்பது. வெல்லும் தமிழகத்தினுடைய பெண்கள் என்ற ஒரு மாநாடு. யாருடைய பணம் தெரியுமா? மத்திய அரசாங்கம் மோடி அவர்கள் ஏழை பெண்கள் எல்லாம் சுயஉதவி குழுக்கள் நடத்துவதற்காக கொடுத்த பணத்தை எடுத்து அதிலே இவர்களுடைய விளம்பர மாடல் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த பெண்மணி அவள் தனியாக சொந்தமாக அவளுடைய காலில் நின்று வாழ்க்கையில் தொழில் மூலமாக அவள் உயர வேண்டும் என்று பிரதமர் மோடி பணத்தை கொடுத்தாரோ அதையெல்லாம் இவர்கள் எடுத்து இவர்களை பற்றி புகழ்ந்து பேசுவதற்காக ஒரு மேடையை அமைத்து அந்த பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட அரசு. நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், மரியாதை கொடுக்கிறோம். உங்க வீட்டு பெண்மணி கனிமொழிக்கே நீங்க மரியாதை கொடுக்கலீங்களே, ஊர்ல இருக்கிற பெண்களுக்கு எங்க கொடுக்க போறீங்க?
இன்று பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தமிழகத்தில் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இன்று இளம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. சட்டம் ஒழுங்கை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் இங்கு அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய கொலை, கொள்ளை இவையெல்லாம் தமிழகம் அமைதியான மாநிலமா என்ற கேள்வியை இப்போது எழுப்பிக் கொண்டிருக்கிறது. இவர்களுடைய வாரிசு அரசியலுக்காக, குடும்ப அரசியலுக்காக தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை குழி தோண்டி புதைத்துக் கொண்டிருப்பது திமுக அரசு.